வாழ்க்கையில ஒரு கட்டத்துல ஐயோ என்னடா இது, எல்லாமே இப்படி தடைபட்டுக்கிட்டே இருக்கேன்னு நீங்க உணர்ந்திருக்கீங்களா? 5 வருஷமா கல்யாணம் தள்ளி போகுது, வேலை தேடி அலைஞ்சு அலைஞ்சு கால் தேஞ்சு போச்சு, ஆனா ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கல, கடன் சுமை கழுத்தை நெருக்குது, எப்படி கடனை அடைக்கிறதுன்னு தெரியல, எந்த ஒரு புது முயற்சியை எடுத்தாலும் அது தோல்வியில தான் முடியுதா? சில நேரங்கள்ல நம்ம விதி இவ்வளவுதானா அண்ட் ஒரு விரக்தி வருமே, அந்த மாதிரி ஒரு உணர்வு உங்களுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கா? அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்காகத்தான். ஏன்னா இன்னைக்கு நான் சொல்லப் போறது வெறும் ஒரு சூரா பத்தி மட்டுமல்ல, ஒரே ஒரு சூரா. அதை நீங்க முழு நம்பிக்கையோட மனசார ஓதினா பல வருஷமா தடைப்பட்டு கிடந்த காரியங்கள் நடக்காத காரியத்தையும் நடத்தி தரும் சூரா. இந்த சூராவின் அற்புதத்தை புரிந்து கொள்ள நாம் அதன் வரலாற்றை பார்க்க வேண்டும். இது குறைஷி என்ற ஒரு கோத்திரத்தை பற்றி பேசுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கோத்திரத்தைச் சேர்ந்தவர்கள்தான். குறைஷிகள் மக்காவில் வாழ்ந்த வியாபாரிகள். அவர்கள் குளிர்காலத்தில் யமன் நாட்டுக்கும் கோடை காலத்தில் சிரியாவுக்கும் வியாபாரத்திற்காக பயணம் செய்வார்கள். அந்த காலத்து பயணங்கள் மிகவும் ஆபத்தானவை. வழியில் திருடர்களின் பயம், உணவிற்கும் தண்ணீருக்கும் பஞ்சம் என பல ஆபத்துகள் இருந்தன.
25 saniye.
ஆனால் குறைஷிகள் காபாவின் பராமரிப்பாளர்கள் என்பதால் அரேபியாவின் மற்ற கோத்திரங்கள் அவர்களை மதித்தன. இதனால் அவர்களின் பயணங்கள் பாதுகாப்பாக அமைந்தன. இந்த பாதுகாப்பையும் வியாபாரத்தின் மூலம் கிடைத்த செழிப்பையும் அவர்களுக்கு வழங்கியது யார்? அல்லாஹ். இதை நினைவுபடுத்தி அவனுக்கு நன்றி செலுத்தவே இந்த சூரா இறக்கப்பட்டது. இப்போது அந்த சக்தி வாய்ந்த 4 வசனங்களை பார்ப்போம். குறைஷிகளுக்கு விருப்பம் உண்டாக்கி மாரி காலத்துடையவும் கோடை காலத்துடையவும் பிரயாணத்தில் அவர்களுக்கு மன விருப்பத்தை உண்டாக்கியமைக்காக இவ்வீட்டின் கபாவின் இறைவனை அவர்கள் வணங்குவார்களாக. அவனே அவர்களுக்கு பசிக்கு உணவளித்தான், மேலும் அவர்களுக்கு அச்சத்திலிருந்தும் அபயமளித்தான். இந்த வசனங்களின் அர்த்தம் மிக ஆழமானது. அல்லாஹ் 2 முக்கியமான விஷயங்களைச் சொல்கிறான். ஒன்று, பசியிலிருந்து உணவு தந்து காப்பது, வாழ்வாதாரம். 2, பயத்திலிருந்து பாதுகாப்பு தருவது, அமைதி. உங்கள் வாழ்க்கை பிரச்சனைகளை யோசித்துப் பாருங்கள். அவை இந்த 2 விஷயங்களைச் சுற்றித்தானே இருக்கும். வேலையின்மை, கடன் போன்றவை பசி என்ற வாழ்வாதார பிரச்சனை. எதிர்காலத்தைப் பற்றிய கவலை, நோய் குறித்த அச்சம் போன்றவை பயத்தின் கீழ் வரும். இந்த இரண்டிற்கும் தீர்வு அல்லாஹ் ஒருவனிடமே உள்ளது என்பதுதான் இந்த சூராவின் மையச் செய்தி.
இந்த சூராவை முழு நம்பிக்கையோடு ஓதும்போது நம்ப முடியாத மாற்றங்கள் ஏற்படும். காரணம், நீங்கள் உங்கள் பிரச்சனைகளின் தீர்வை மனிதர்களிடமோ அல்லது சூழ்நிலைகளிலோ தேடாமல் நேரடியாக அல்லாஹ்விடம் கேட்கிறீர்கள். முதலாவதாக, உங்கள் உள்ளத்தில் ஒருவிதமான அமைதி குடிகொள்ளும். எதிர்காலத்தைப் பற்றிய பயம் நீங்கி, என்னை காக்க அல்லாஹ் இருக்கிறான் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கை பிறக்கும். இதுவே முதல் வெற்றி. இரண்டாவதாக, வாழ்வாதாரத்திற்கான வழிகள் திறக்கும். அல்லாஹ் குறைஷிகளுக்கு வியாபாரத்தின் மூலம் வாழ்வாதாரத்தை வழங்கியது போல உங்களுக்கும் எதிர்பாராத வழிகளில் உதவி செய்வான். அது ஒரு புதிய வேலையாக இருக்கலாம், கடன் தீர ஒரு வழியாக இருக்கலாம், அல்லது வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றமாக இருக்கலாம். அல்லாஹ் நாடினால் வழிகள் திறக்கும். இமாம்கள் மற்றும் அறிஞர்கள் யார் இந்த சூராவை தொடர்ந்து ஓதுகிறாரோ அவரை வறுமை நெருங்காது என்றும் அவரது தேவைகள் பூர்த்தி செய்யப்படும் என்றும் கூறுகின்றனர். தினமும் ஃபஜ்ர் தொழுகைக்குப் பிறகு 7 முறை சூரா குரைஷ் ஓதுங்கள். இது குரானின் கடைசி பகுதியில் இருக்கும் மிகச்சிறிய சூரா. ஓதும்போது அல்லாஹ்வே பசியை போக்கி உணவளிப்பவன், அவனே பயத்தை போக்கி பாதுகாப்பவன் என்ற அர்த்தத்தை உங்கள் மனதில் ஆழமாக பதிய வையுங்கள். சூரா ஓதி முடித்ததும், யா அல்லாஹ், என் வாழ்வாதாரப் பாதையைத் திற, என் பயங்களையும் கவலைகளையும் நீக்கி எனக்கு பாதுகாப்பைத் தா என்று மனதாரக் கேளுங்கள். உங்கள் பிரார்த்தனைகள் வானத்திற்கும் பூமிக்கும் இடையில் நிறுத்தப்பட்டால் என்ன செய்வீர்கள்? அல்லாஹ்வை நேரடியாகச் சென்றடைய ஒரு ரகசிய திறவுகோல் இருக்கிறது. அதுதான் சலவாத். பார்க்கப்போனால் மிகச் சிறிய வார்த்தை, ஆனால் பிரபஞ்சத்தையே அசைக்கும் சக்தி அதற்குள் அடங்கியுள்ளது. இது எப்படி சாத்தியம்? வாருங்கள், விரிவாக பார்ப்போம். சலவாத் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹ் பொழியும் கருணை மற்றும் நாம் அவர் மீது காட்டும் அன்பின் வெளிப்பாடு. அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மத் என்ற இந்த சிறிய வாக்கியத்திற்குள் நம் வாழ்வின் போக்கையே மாற்றியமைக்கும் மாபெரும் சக்தி மறைந்துள்ளது. திருக்குரான் மிகத் தெளிவாகக் கூறுகிறது, நிச்சயமாக அல்லாஹ்வும் அவனுடைய மலக்குகளும் நபியின் மீது சலவாத் சொல்கிறார்கள். நம்பிக்கையாளர்களே, நீங்களும் அவர் மீது சலவாத் சொல்லி சலாம் கூறுங்கள். இது சாதாரண வேண்டுகோள் அல்ல, இது அல்லாஹ்வின் நேரடி ஆணை. நாம் ஒருமுறை சலவாத் சொல்லும்போது கோடிக்கணக்கான வானவர்கள் நம்முடன் சேர்ந்து ஆமீன் சொல்கிறார்கள். அவர்களே நமக்கு துணை நிற்கும்போது நமது நிலை எப்படி உயரும் என்று கற்பனை செய்து பாருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் என் மீது ஒருமுறை சலவாத் சொல்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் 10 நன்மைகளை எழுதுகிறான், 10 பாவங்களை மன்னிக்கிறான், 10 அந்தஸ்துகளை உயர்த்துகிறான், மேலும் அவருக்காக 10 சலவாத் திரும்பச் சொல்கிறான். சுருக்கமாகச் சொன்னால், நன்மைகள் உங்கள் கணக்கில் பொக்கிஷமாய்ச் சேரும்.
பாவங்கள் இருந்த இடம் தெரியாமல் அழிக்கப்படும். சுவர்க்கத்தின் அந்தஸ்து உச்சத்தை நோக்கி உயரும். இப்னு மசூத் அவர்கள் கூறினார்கள், உங்கள் துவாவிற்கு முன்னும் பின்னும் சலவாத்தைக் கொண்டு அலங்கரியுங்கள். அப்போது அது ஏற்றுக்கொள்ளப்படும். நமது கவலைகளும் தேவைகளும் அல்லாஹ்விடம் மின்னல் வேகத்தில் சென்றடைய சலவாத் எனும் அதிவிரைவு அஞ்சல் அவசியம். இல்லையெனில் அது உரிய இடத்தை அடையாமல் நிராகரிக்கப்படலாம். திருமறை குர்ஆனில் சூரத்துல் அஹ்ஜாப அத்தியாயம் 41 மற்றும் 42வது வசனத்தில் அழகாகச் சொல்கிறான். நம்பிக்கை கொண்டவர்களே, அல்லாஹ்வை அதிகம் அதிகம் நினைவு கூறுங்கள். இன்னும் காலையிலும் மாலையிலும் அவனை துதி செய்யுங்கள் என்று. ஆகையால் காலையிலும் மாலையிலும் அல்லாஹ்வை நினைவு கூற வேண்டும். மேலும் ஒரு அடியான் அல்லாஹ்வை திக்ர் செய்தால் வானவர்கள் அல்லாஹ்வை நோக்கி, உன் அடியான் உன்னை அழைக்கின்றான், அவன் அல்லாஹ்வின் கருணையும் மன்னிப்பையும் கேட்கின்றான் என்று கூறுவார்கள். எனவே நாம் திக்ரை ஓதிய பிறகு நமக்கு தேவையானதை அல்லாஹ்விடம் கேட்டால் இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக அல்லாஹ் நமக்குத் தருவான். நாம் எந்த திக்ரை ஓத ஆரம்பிக்கும் பொழுது முதலில் சலவாத்து சொல்லிய பிறகுதான் ஆரம்பம் செய்ய வேண்டும். ஆகையால் நான் சிறிய சலவாத்து, அதுவும் அனைவருக்கும் தெரிந்த சலவாத்து சொல்லி ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின். அல்லாஹுடைய சாந்தியும் கருணையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவரின் குடும்பத்தாரின் மீதும் உண்டாகட்டும். இதனுடைய சிறப்பு என்னவென்றால், யார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஒரு முறை சலவாத்து சொல்கிறாரோ அவர்கள் மீது அல்லாஹ் 10 முறை அருள் புரிகிறான். நாம் இதை 10 முறை கூறினால் அல்லாஹ் நம் மீது 100 முறை அருள் புரிகிறான்.